அடைந்தவர்களாக நீங்கள் எழுப்பப்படுவீர்கள். அல்லாஹ்விடத்திலே நீங்கள் நரகவாதிகளாக மறுமையினுடைய நிலையிலே ஆக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எமக்கு எச்சரித்தார்கள். அந்த நஷ்டமடைந்த இறை சாபத்துக்கு உண்டான காரியங்கள் என்ன என்று நாம் பார்க்கின்ற பொழுது, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லஞ்சம் கொடுப்பதையும் லஞ்சம் எடுப்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் அடையாளப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்ற பொழுது ரிஷ்வா என்கின்ற ஒரு அரபு பதத்தினை அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். ரிஷ்வா என்கின்றது அரபு மொழியிலே அது ஒரு பல் பொருள் அடங்கிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. ஒருவர் தன்னிடத்திலே இடம்பெற்ற ஒரு குற்றத்தினை மறைப்பதற்காக அல்லது தான் ஒன்றை அடைந்து கொள்வதற்காக தகுதியில்லாத ஒன்றை கொண்டு அவர் நியாயப்படுத்துகின்றவற்றை இந்த ரிஷ்வா என்கின்ற வார்த்தை உள்ளடக்குகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை, ஒருவர் ஒரு உண்மையை மறைப்பதற்காக ஒன்றை கொடுக்கின்றார், அதற்கு பகரமாக பொருளையோ அல்லது உண்மையை மறைப்பதற்காக ஏதாவது ஒன்றை கொடுப்பதாக இருக்கலாம், அல்லது ஒரு பொய்யை உண்மைப்படுத்துவதற்காக ஒன்றை கொண்டு நாம் செய்கின்ற இந்த காரியம் அல்லாஹ்விடத்திலே சாபத்துக்குரியது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரிஷ்வா, இந்த சாபத்துக்குள்ளான இந்த காரியம் எம்முடைய சமூகத்திலே சர்வ சாதாரணமாக இடம்பெற்று வருகிறது. நாம் ஒருவருக்கு உதவி செய்கின்றோம், ஒருவருக்கு நாம் உதவி செய்கின்றோம் என்ற அடிப்படையில் இன்று பாவங்களில் ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் திருமறையில் சொல்லுகின்ற பொழுது, வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், நீங்கள் பாவமான காரியங்களில் பாவத்திற்கு நீங்கள் ஒருவருக்கு உதவி செய்து விடாதீர்கள். அவர்களுக்கு மத்தியிலே பிரிவினையை, கோபத்தினை, அநியாயத்தினை நடந்து கொள்வதற்கும் செயற்படுவதற்கும் நீங்கள் உதவி செய்து விடாதீர்கள் என்று இறைவன் தடுத்திருக்கிறான். ஆனால் இன்று தவறிழைத்தவர்களுக்கு உதவி செய்யும் முகமாக நாம் சில பேர் உதவி செய்யக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்-ராஷிய வல் முர்தஷி ஃபில் ஹுக்கும். ஒருவர் லஞ்சம் கொடுப்பதும் லஞ்சம் எடுப்பதும் அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அடையாளப்படுத்துகிறார்கள். இன்று நாம் சாதாரணமாக பார்க்க முடிகின்றது, ஒரு போக்குவரத்து துறையிலே ஒரு டிராபிக்கிலே ஒருவர் மாட்டிக்கொண்டார் என்றால் அவர் அந்த சட்டத்திற்கு முன்னால் தப்பிப்பதற்காக லஞ்சம் கொடுத்து அவர் அந்த சட்டத்திலிருந்து விடுகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இது போன்று ஒருவர் மாட்டிக்கொண்டாரே ஆனால் அவருக்கு தெரிந்த யாராவது ஒருவரினூடாக சிபாரிசு செய்து அந்த தண்டனையிலிருந்து தப்பிக்கின்ற, சட்டத்துக்கு முரம்பான ஒன்றை செய்யக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இதுவெல்லாம் இஸ்லாத்திலே இறைச்சாபத்துக்குரியது. யாரும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதியிலும் உதவி செய்துவிடக்கூடாது. எந்த ஒன்றையும், அது பணமாக இருக்கலாம் அல்லது பொருளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஒரு பாவத்தை நியாயப்படுத்துகின்ற ஒரு காரியத்தில் ஒரு முஸ்லிம் ஈடுபட்டு விடக்கூடாது. அப்படி யாராவது ஒரு அநியாயத்தை நியாயப்படுத்துகின்ற ஒரு காரியத்தில் லஞ்சமாக அவருடைய பணத்தை செலவிட்டாலோ அல்லது அவருடைய தகுதியை, அவருடைய செல்வாக்கை அவர் செலவிடுவாரேயானாலும் அவர் லஞ்சம் கொடுத்தவர் என்ற அந்த பிரிவினுக்குள் உள்வாங்கப்படுகின்றார். அதுபோன்று யாராவது ஒரு லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு நியாயத்தை மறைக்கக்கூடிய ஒரு செயலில் ஈடுபடுவானால், ஒரு அப்பாவியான ஒரு மனிதனுக்கு அநியாயம் செய்கின்ற அல்லது ஒரு பாவியை நிரபராதியாக ஆக்குகின்ற, ஒரு குற்றவாளியை நிரபராதியாக ஆக்குவதற்காக யாராவது லஞ்சம் பெற்றுக்கொண்டாலோ அல்லது யாராவது லஞ்சம் கொடுத்தாலோ, அது பண ரீதியான லஞ்சமாக இருக்கலாம் அல்லது சிபாரிசு ரீதியான லஞ்சமாக இருக்கலாம் அல்லது தன்னுடைய செல்வாக்கு ரீதியாக ஒருவருக்கு கொடுக்கின்ற லஞ்சமாக இருக்கலாம். எந்த வகையில் லஞ்சம் கொடுக்கப்பட்டாலும் அந்த செயல் அல்லாஹ்வினுடைய சாபத்துக்குரிய செயல் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, இன்று நாம் ஒருவருக்கு உதவி செய்கின்றோம் என்ற அடிப்படையில் அவர் குற்றவாளியாக இருந்தாலும் தெரிந்தவர், எமக்கு அறிமுகமானவர், எம்முடைய உறவுக்காரர் என்று அவர் செய்த குற்றத்தை மறைப்பதற்காக நாம் உதவி என்ற பெயரிலே நாம் அவருக்கு லஞ்சம் கொடுக்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அப்படி செய்வோமேயானால் அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு உண்டான ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்விலே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த காரியத்தை நாம் செய்தால் அல்லாஹ்வுடைய சாபம் எமக்கு உண்டாக வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனை இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த செயல் எம்மிடத்தில் இருக்கக்கூடாது. ஒருவருக்கு அநியாயம் செய்த குற்றத்தின் அநியாயக்காரன் என்ற பட்டியலிலும் அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு உண்டான காரியத்தை செய்த பட்டியலிலும் நாளை மறுமையிலே நாம் ஆகிவிடுவோம். எனவே இந்த காரியம் எம்மிடத்திலே இருந்தால் அநியாயத்திலே நாம் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த லஞ்சம் கொடுக்கின்ற ஒரு செயலை எம்மிலிருந்து நாம் முற்றுமுழுதாக நீக்கிக் கொள்ள வேண்டும். நாம் ஒருவருக்கு லஞ்சம் கொடுப்பதும் லஞ்சம் எடுப்பதும் லஞ்சம் கொடுப்பதற்கு நாம் உதவி செய்வதும் எல்லா காரியங்களும் இந்த மோசடியில், இந்த ஊழலில் இந்த ஈடுபடுகிறது, உள்வாங்கப்பட்டவை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். எனவே இந்த காரியத்திலிருந்து விடுபட்டு, இறை சாபத்திலிருந்தும் விடுபட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே பொருந்திக் கொண்ட அடியார்களாக எம்முடைய மரணத்தை இறைவன் கொடுத்து மறுமையிலே இந்த அல்லாஹ் சபித்த கூட்டத்தை விட்டு எம்மை பாதுகாத்து நல்லடியார்களில் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.